வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பது வேலூர் பகுதியைச் சேர்ந்த நிவேதன் அவர்கள். அவர் வந்து நிவேதன் அப்படிங்கிற ஒரு எஃப்எம்சிஜி ப்ராடக்ட் பண்ற கம்பெனி ஒன்று வச்சிருக்கார். அவருக்கு வந்து ப்ராக்டிக்கலா இந்த gst ரெடியூஸ் பண்ணதுல ப்ராக்டிக்கல் ப்ராப்ளம்ஸ் கொஞ்சம் இருக்கு. அவர் வந்து இந்த நோட் புக்ஸ் இந்த மாதிரி எஃப்எம்சிஜி ப்ராடக்ட்ஸ் பண்றப்போ அதனுடைய gst ரெடியூஸ் பண்றப்போ அந்த gst வந்து ரெடியூஸ் பண்ண gst ப்ராக்டிக்கலா உங்களுக்கு எப்படி இன்புட் கிரெடிட் எடுக்க முடியல அப்படிங்கிறது கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்றார். வணக்கம் சார்.
வணக்கம் வந்து என்னோட பெயர் ஆர் நிவேதன் குமார். நான் வேலூர்ல வந்து நிவேதன் அந்த நேம்ல வந்து எஃப்எம்சிஜி ப்ராடக்ட் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த புதிய gst வரியில வந்து சில பொருட்களுக்கு வந்து 12% இருந்து 0% மாத்திருக்காங்க. அது நல்ல விஷயம் தான், மக்களுக்கு வந்து விலை குறைஞ்சு போய் கிடைக்கணும்னு. ஆனா எங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்க ஆல்ரெடி வந்து gst இன்புட்டை வச்சு தான் நம்ம வந்து யூஸ்வலா சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ என்ன சொல்றாங்க சேல் tax ல வந்து எந்த பொருட்களுக்கு 12ல இருந்து 0 ஆகிருக்கோ அந்த பொருளோட இன்புட்டை வந்து திரும்ப கொடுக்கணும், டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து திரும்ப செலுத்தணும்னு சொல்றாங்க. அப்படி திரும்ப செலுத்தும் போது அந்த பொருளோட விலையில் வந்து மாற்றம் வராதுங்க. 21/9 வரைக்கும் நாம எப்படி ஒரு பொருளை வித்திருந்தோம்னு கேட்டீங்கன்னா, அடக்க விலை 100 ரூபாய் அப்படின்னா நம்ம வந்து 12 ரூபாய் வரி கட்டி 112 ரூபாய் பணமா செலுத்தி அந்த பொருளை வாங்கியிருப்போம். அதை நம்ம விற்கும் போது 100 ரூபாய் அடக்க விலை பிளஸ் எங்க மார்ஜின் வந்து 2% அப்படின்னா 102 ரூபாய் பிளஸ் tax 12% போட்டு தாங்க நம்ம வந்து அதை விற்பனை செஞ்சிருக்கோம் 21 வரைக்கும். 22ல வந்து அரசாங்கத்தோட விலை குறை tax வந்து ரிடியூஸ் ஆனதால இதை நாங்க எப்படி விற்கணும் அப்படின்னா, அடக்க விலை 100 ரூபாய், எங்க லாபம் 2 ரூபாய் பிளஸ் நோ tax. அப்படி நாங்க விற்கும் போதுதான் அந்த பொருளோட விலை வந்து குறையும், அரசாங்கத்தோட அந்த இலக்கம் வந்து gst 0 ஆன பொருட்களோட விலை வந்து குறையும். ஆனா இப்போ வந்து அரசாங்கத்துல என்ன சொல்றாங்கன்னா, அந்த இன்புட் நாங்க எடுத்திருந்தாதான் நாங்க எப்படி விற்க முடியும். அவங்க அந்த இன்புட்டை வந்து ரிவர்ஸ் பண்ண சொல்லும் போது என்ன ஆயிடும்னு கேட்டீங்கன்னா, 22ஆம் தேதி அதே பொருள் வந்து 100 ரூபாய் அடக்க விலை, நாங்க 12 ரூபாய் பணமா கட்டியதால 112 ரூபாய் பிளஸ் நாங்க 2% சேர்த்தா 114 ரூபாய் ஆயிடுங்க. அப்ப எங்களுக்கு என்ன சிக்கல் அப்படின்னா, இந்த GSTல வந்து விலை குறையணுன்றது அரசாங்கத்தோட நோக்கம், அதுவும் நிறைவேறணும். வணிகர்களுக்கும் வந்து எந்த விதமான இழப்பும் ஏற்படக்கூடாது அப்படின்னா அரசாங்கம் வந்து அந்த இன்புட்டை வந்து ரிவர்ஸ் பண்ண சொல்லக்கூடாது. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, ஒரு பொருள் வந்து 18%ல இருந்து 5% ஆயிருக்கு அப்படின்னும் போது அதோட இன்புட்டை வந்து அக்கௌண்ட்ல வச்சுக்கலாம், நீங்க ஃபியூச்சர்ல வந்து அதை வச்சுக்கலாம்னு அதை சொல்ற அதே கவர்மெண்ட் இந்த ஜீரோ ஆன பொருளுக்கும் வந்து அதே ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணாங்கன்னா எங்களாலும் அந்த பொருளுக்கு வந்து குறைந்த விலையில் கொடுக்க முடியும். இப்போ வந்து முன்ன கொடுத்த விலையை விட நம்ம குறைஞ்சி கொடுக்க முடியாதுன்ற ஒரு சிக்கல் இருக்குங்க. ஸோ இந்த சிக்கலை தான் வந்து அரசாங்கம் வந்து ஒரு ஜீவோ மூலமா அதை தீர்க்க முடியும். இந்த ரிவர்ஸ் பண்றன்றது அந்த விஷயத்தை வந்து இன்புட்லயே வச்சுக்கோங்க. நீங்க விலையை குறைச்சி 22ஆம் தேதியில இருந்து வரி இல்லாம நீங்க விற்பனை செஞ்சீங்கன்னா சரியா இருக்கும். அரசாங்கத்தோட இலக்கும் அங்க நிறைவேறும், வணிகர்களுக்கும் பிரச்சனை இருக்காதுன்றது என்னோட வேண்டுகோளுங்க ஐயா.
இது வந்து எல்லா ப்ராடக்ட்டுமே இப்படி தானா, ஸ்பெசிஃபிக்காக ஒரு சில ப்ராடக்ட்ஸ் மட்டும்தான் இப்படியா?
ஆமாங்க ஐயா. இப்ப வந்து பென்சில், ரப்பர், ஷார்ப்னர், நோட் புக் இதுக்கெல்லாம் வந்து 12%ல இருந்து 0 ஆக்கிட்டாங்க ஐயா.
ஸோ இந்த 12%லேருந்து ஜீரோ வாக்குன அந்த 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 மாதிரி அந்த ஜீரோ அந்த அந்த கேட்டகரிக்கு தான் இந்த பிரச்சனை.
ஆமாங்க. மற்ற பொருட்கள் வந்து ஸ்ட்ரக்சர் குறைச்சிருக்காங்க, அதுக்கு பிரச்சனை இல்லை. அவங்க வந்து அந்த இன்புட்டை வந்து ரிவர்ஸ் பண்ண சொல்லலைங்க. அப்ப ஆஸ் it is வந்து அது அக்கௌண்ட்லயே இருக்கும். வணிகரும் வந்து அந்த பொருளை விலை குறைவா தான் பில் பண்ண முடியும் அன்னைக்கு டேட்ல இருந்து. அந்த ஸ்ட்ரக்சர் குறைஞ்ச ஸ்ட்ரக்சர்ல பண்ணும்போது அவரோட இன்புட் அக்கௌண்ட்ல இருக்கிறதால அவருக்கு நஷ்டம் இல்லைங்க. அதே கேட்டகரியில ஜீரோ ஆன பொருளோட அக்கௌண்ட்லயும் இன்புட் இருந்ததுன்னா வணிகரே வந்து அரசு சட்டப்படி சொன்னத ஜீவோ படி விலையை குறைவா கொடுக்க முடியும், விலை குறைப்பை வந்து நடைமுறைப்படுத்த முடியும். இப்ப இந்த ரிவர்ஸ் பண்ணுன்ற சொல்ற அந்த ஒரு சட்டம் மட்டும்தான் வணிகர் வந்து விலையை குறைக்க முடியாது, அவர் விலையை ஏறும். அரசாங்கத்தோட இலக்கும் அங்க என்ன, வணிகருக்கும் அங்க நஷ்டம் இருக்கும். நஷ்டம்னா உடனே வந்து அவரு விலை கம்பெனில இருந்து என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா புதிய ஸ்ட்ரக்சர்ல பில் பண்ணுவாங்க. கம்பெனில வந்து 0% டாக்ஸ்ல ஒரு பொருள் வரும்போது வணிகரோட கையிருப்புல இருக்கிற இந்த பொருளை அவர் gst திரும்ப செலுத்தினா பொருளோட விலைகள் தான் கூடும், அவரால் காம்படிட் பண்ணி விற்கிறதும் சிரமமா இருக்குங்க. ரொம்ப கஷ்டம்.
ஓகே, இது வந்து ஏதோ இது வந்து நீங்க ஏதோ அசோசியேஷன் மூலியமாவோ நீங்க ஏதோ ரெப்ரசென்ட் பண்ணிருக்கலாம் tamilnadu கவர்மெண்ட்டுக்கோ இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கோ?
அதுதான் சிக்கல். ஐயா, நான் வந்து nirmala sitharaman அவங்களோட மெயில் ஐடிக்கு தாங்க ஐயா அந்த ஒரு கடிதத்தை கொடுத்துருக்கேன். அது அங்க போய் சேர்ந்ததான்னு கூட எனக்கு தெரியல. அதுதான் என்னோட பெரிய குழப்பமா இருக்கு.
ஓகே, ஸோ
அவங்க நாலேஜுக்கு இந்த விஷயம் போனா கண்டிப்பா ஏதாவது ஒரு, ஏன்னா இது வந்து சேல் tax அதிகாரிகளாலும் இந்த விஷயத்தை வந்து கொண்டு போய் சேர்க்க முடியுமே தவிர அவங்களால திருத்தம் கொண்டு வர முடியாது. அரசாணை மட்டுமே இதுக்கு ஒரு தீர்வுன்றதால அரசாணை ஒரு சின்ன திருத்தம் செஞ்சாங்கன்னா இதுக்கு தீர்வு கிடைக்கும் ஐயா.
இந்த பர்டிகுலர் இந்த ஒரு இதுக்கு மட்டும் ஒரு ஜீவோ கொடுக்கணும்னு உங்களுடைய ரெக்வஸ்ட் இல்லைங்களா?
அரசாங்கத்தோட நோக்கம். ஆமாங்க ஐயா. அந்த இன்புட் இருக்கிறத வந்து ரிவர்ஸ் பண்ண சொல்லக்கூடாது. ஆனா விலையை குறைஞ்சு விற்க சொல்லி அதே நடைமுறைப்படுத்தினாலே ஆட்டோமேட்டிக்கா வணிகருக்கும் இழப்பு இல்லை, பொருளும் வந்து அன்னைக்கு 22ஆம் தேதியில இருந்து விலை குறைந்த பொருளை வந்து நுகர்வோருக்கு கொடுக்க முடியுங்க ஐயா.